வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். India மேலே தடையை போடுவேன் அப்படின்னு அமெரிக்கா வந்து மிரட்டிட்டு இருக்கு. இந்த செய்தியை பற்றி விரிவாக பார்த்துடலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அழுது புலம்பியிருக்கு maldives, மீண்டும் இறக்கம் காட்டியிருக்காங்க India. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் சீன எல்லையில் India, இதை பற்றிய முக்கியமான செய்தியையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி பல முக்கியமான செய்திகளை நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய நிறுவனங்கள் மேலே பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்கிறது இப்போ சர்வதேச அளவில் பேசும் பொருள் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம், இதன் பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கிற குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது அமெரிக்கா இடையே பல ஆண்டுகளாக நல்ல உறவு இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அமெரிக்க அதிபராக ஜார்ஜ் புஷ் அவர்கள் இருந்த போதிலிருந்தே இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வந்து மேம்பட்டுச்சு. அதை தொடர்ந்து India அமெரிக்கா இடையே பல முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாச்சு. இப்போதும் அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு நட்பு நாடாக India இருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்திய நிறுவனங்கள் மேல பொருளாதார தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது இப்போ பரபரப்பா கிளப்பியிருக்கு. சமீபத்தில் தான் ஈரான்ல சாபகார் துறைமுகத்தை பத்தாண்டுகள் நிர்வகிக்கும் ஒப்பந்தத்துல India வந்து கையெழுத்திட்டாங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி சில மணி நேரங்கள்ல அமெரிக்கா பொருளாதார தடை தொடர்பான எச்சரிக்கையை விடுத்திருக்கு. ஈரானுடன் வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் எந்த ஒரு நாடும் பொருளாதார தடைகள் குறித்து அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சாபகார் துறைமுகம் தொடர்பாக ஈரான் மற்றும் India இடையே கையெழுத்தாகி இருக்கிறது குறித்து எங்களுக்கு தெரியும். இந்த விவகாரத்தை நாங்கள் கவனிச்சுட்டு வர்றோம். சாபகார் துறைமுகம் ஒப்பந்தம் குறித்தும் ஈரானுடனான இருதரப்பு உறவு தொடர்பாக தனது சொந்த வெளியுறவு கொள்கைகளை இந்திய அரசு தான் விளக்க வேண்டும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நிலைப்பாடு தெளிவானது. ஈரான் மீதான அமெரிக்காவுடைய தடைகள் நடைமுறையில் இருக்கு, அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. India அமெரிக்கா இடையே கடந்த பல ஆண்டுகளாக நல்ல உறவு நீடிச்சிட்டு வரும் நிலையில ஈரான் ஒப்பந்தம் காரணமாக இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் அப்படிங்கிறது போல வேதாந்த் பட்டேலுடைய கருத்துக்கள் இருக்கு. இது தொடர்பான கேள்விக்கு வேதாந்த் பட்டேல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுல என்னால் குறிப்பிட்டு பதில் சொல்ல முடியாது, ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஈரானுடன் வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் எந்த ஒரு நிறுவனமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். ஈரான் கூட ஒப்பந்தம் போடுவதன் மூலம் அவர்கள் மீதும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் அப்படிங்கிற ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சு சர்வதேச அளவுல முக்கியமானதாக பார்க்கப்படுது. சாபகார் துறைமுகத்தை அடுத்த பத்தாண்டுகள் நிர்வகிக்கும் ஒப்பந்தம் India மற்றும் ஈரான் இடையே தெஹ்ரான்ல நேற்று கையெழுத்தாச்சு. கப்பல் மற்றும் நீர்வழி அமைச்சர் சர்பானந்தா சோனாவால் முன்னிலையில India போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் நிறுவனத்துக்கும் ஈரானுடைய துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்புக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு.
வெளிநாட்டு துறைமுகத்தை நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை இந்தியா கைப்பற்றுவது இதுவே முதல் முறையாகும். இந்த இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் அப்படிங்கிறது ஒரு மத்திய அரசின் கீழ் இருக்கும் நிறுவனமாகும். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈரான் அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடாகும். ஈரான் நாட்டுக்கும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளுக்கு இடையே எப்போதும் மோதல் போக்கு தான் நிலவிட்டு வருது. ஈரான் வந்து பயங்கரவாத செயல்களை ஆதரிப்பதாக சொல்லி அமெரிக்கா ஏற்கனவே பல பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்தியாவை மிரட்டும் தோணியில அமெரிக்கா வந்து நீங்க ஈரான் கூட ஒப்பந்தம் போடுவீங்களா, அப்போ நாங்க பொருளாதார தடையை போடுவோம் அப்படின்னு அமெரிக்கா வந்து இந்தியாவை சீண்டும் விதமாக பேசியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த பேச்சு அடிபடுது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு பயம் காட்டுறதுக்காகவும் இந்தியாவை வந்து அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலக வேண்டும் அப்படிங்கறதுக்காக மறைமுகமாக அமெரிக்கா வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னே தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவுடைய இந்த அழுத்தத்துக்கும் அமெரிக்காவுடைய இந்த மிரட்டலுக்கும் இந்தியா பயப்படுவாங்களா, இல்லை ஏற்கனவே பல முறை அமெரிக்காவுடைய மூக்கை உடைச்சு விட்டுருக்காங்க இந்தியா, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, எங்களுக்கு எங்களுடைய நாடும் எங்களுடைய நாட்டு மக்களுக்காக என்னெல்லாம் தேவைப்படுதோ அதை நாங்கள் செய்வோம், இது வந்து எங்களுக்கும் ஈரானுக்கும் தனித்துவமான விஷயம், இது எங்களுடைய உள்நாட்டு விவகாரம், இதுல அமெரிக்கா தலையிட்டு எங்க மேல தடையை போட்டீங்கன்னா முடிஞ்சா போட்டுப்பாரு அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த விஷயத்திலையும் இந்தியா வந்து தெல்ல தெளிவாக தைரியமாக ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது அமெரிக்கா வந்து இப்படி பொருளாதார தடையை போடுவேன் அப்படின்லாம் மிரட்டி இருக்கு இல்லையா, உண்மையிலேயே அமெரிக்கா வந்து பொருளாதார தடையை போடுவாங்களா? அப்படியே இந்தியா மேல பொருளாதார தடையை போட்டாங்கன்னா இந்தியா அதுக்கு எப்படியெல்லாம் ரியாக்ஷன் கொடுக்கும்? இல்லை இந்தியா வந்து இதுக்கு பயந்து பின்வாங்குவாங்களா? அதாவது போடப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எனக்கு தெரியாதது உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், அதனால நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பல காரியங்களை செஞ்ச போதிலும் மாலத்தீவுக்கு மீண்டும் உதவிக்கரம் நீட்டியிருக்காங்க இந்தியா. அந்த நாட்டுக்கு இந்தியா கொடுத்துள்ள தொகையை பார்த்து சீனாவே ஆச்சரியத்துல மூழ்கியிருக்காங்க. சீனா மட்டுமல்ல, இந்தியாவுடைய இந்த உதவியை சற்றும் எதிர்பார்க்காத மாலத்தீவு மக்களும் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு மிக அருகே இருக்கும் தீவு கூட்டங்கள் அடங்கிய நாடு தான் மாலத்தீவு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது அண்டை நாட்டுடனான உறவு அப்படிங்கிறதையும் தாண்டி உணர்வு பூர்வமாக விளங்கிட்டு வந்தது. சர்வதேச விவகாரங்கள்ல இந்தியா எடுக்கும் எந்த ஒரு முடிவுக்கும் மாலத்தீவு ஆதரவாக இருக்கும். அதே போல மாலத்தீவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா ஒரு மூத்த சகோதரனை போல இந்தியா முந்தி கொண்டு செல்வாங்க. ஆசியாவுடைய சூப்பர் பவராக துடிக்கும் சீனாவுடைய மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படாம இந்தியா கூட நெருக்கமான உறவை மாலத்தீவு பேணிட்டு வந்தாங்க. ஆனா இந்த வரலாறு கடந்த ஆண்டுடன் முடிவடைஞ்சிச்சு. சீனாவுடைய நெருங்கிய ஆதரவாளரான முகமது முய்சு மாலத்தீவு அதிபரானது முதலாக இந்தியாவை விட்டு அந்த நாடு விலக தொடங்கினாங்க. மாலத்தீவுடைய கஷ்ட காலங்கள்ல எவ்வளவோ உதவி செய்த இந்தியாவுடைய பிரதமர் Narendra Modi யையே கிண்டல் செய்யும் அளவுக்கு மாலத்தீவு அமைச்சர்கள் போனாங்க. மாலத்தீவுடைய இந்த திடீர் மமதையை கண்ட இந்தியர்கள் மாலத்தீவு சுற்றுலாவை முழுமையாக புறக்கணிச்சோம். இதனால கோபமடைந்த மாலத்தீவு தங்கள் நாட்டில் உள்ள இந்திய இராணுவத்தினரை வெளியேற்றினாங்க. சீன உளவு கப்பலை வந்து இந்தியாவுக்கு அருகே நிற்க அனுமதியும் அளிச்சாங்க.
இப்போது இந்திய இராணுவத்தினர் இல்லாம போர் விமானங்களை கூட இயக்க முடியாம அந்த நாடு திணறுவது வேறு கதை. இதை பத்தி நாம தெள்ள தெளிவா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா லேட்டா தான் வரும். நான் வந்து முன்னாடியே வீடியோ எடுத்துட்டேன். அதனால நீங்க வந்து லேட்டா வந்துருச்சு, லேட் நியூஸ் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை பத்தி நம்ம பிறகு பேசுவோம். இதற்கிடையில தான் இந்தியர்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்லாததுனால அவர்களுடைய பொருளாதாரம் படுத்தே விட்டது. இதனால வெட்கத்தை விட்டு இந்தியர்களிடம் சுற்றுலா வாருங்கள் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு மாலத்தீவு போச்சு. ஆனாலும் இந்தியாவிடமிருந்து இதற்கு பதில் வராததுனால அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா சமீர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை கடந்த வாரம் சந்திச்சு பேசினாரு. அப்போது அவர் என்ன பண்ணார்னா, இந்திய பிரதமர் திரு Narendra Modi யை மாலத்தீவு அமைச்சர்கள் கிண்டல் செஞ்சது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டாரு. மேலும் தற்போது பொருளாதார நெருக்கடியில இருக்கும் மாலத்தீவுக்கு ஏதாச்சும் நீங்க உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. மகன் என்ன தவறு செய்தாலும் தந்தை மன்னிப்பது போல இந்த முறையும் மாலத்தீவை மன்னித்த India மாலத்தீவுக்கு ஐம்பது மில்லியன் டாலரை, அதாவது இந்திய மதிப்புல சுமார் நானூத்தி பதினேழு கோடி ரூபாயை வந்து கொடுத்திருக்காங்க. இதை கண்டு பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு மக்கள் வந்து அப்படியே கண்ணீர் வடிச்சிருக்காங்க. India India தான், இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி கோடி கோடியாக கொட்டி கொடுத்த இந்தியாவுக்கு பார்த்து பலரும் வந்து கண்ணீர் வடிச்சிட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம எங்களுடைய நாட்டுக்கு, அதாவது மாலத்தீவுக்கு உதவிய இந்தியாவுக்கு மிகப்பெரிய நன்றி. எங்க நாட்டு அரசாங்கத்திடம் சில அமைச்சர்கள் வந்து இப்படிதான் இருக்காங்க. அவர்கள் பேசினதை இந்திய பிரதமரோ இந்திய மக்களோ தவறாக எடுத்துக்க வேண்டாம். நாங்க பல முறை மன்னிப்பு கேட்டுட்டோம். அவங்க பேசினதுக்கு நாங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அதுக்கு ஈடாகாது. அதனால India பெரிய மனசு பண்ணி நீங்க இந்த விஷயத்துல கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணும். இப்ப நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே போல எங்க கூட நட்போடு இருக்கணும். ஒரு சில அரசியல்வாதிகள் பண்ண தவறுனால மொத்த நாட்டையும் பழி வாங்கிறாதீங்க அப்படின்னு India கிட்ட மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்தியாவுடைய குணத்தை பார்த்தும் India செஞ்ச உதவியையும் பார்த்து China வந்து அதிர்ந்து போயிருக்கு. என்னடா அது, நாம ஒவ்வொரு விஷயத்திலையும் மாலத்தீவை நம்ம பக்கம் இழுத்துட்டு இருந்தா மாலத்தீவு எத்தனையோ முறை இந்தியாவுக்கு நோஸ்கட் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் India வந்து திரும்ப திரும்ப மாலத்தீவுக்கு உதவி செய்யறது என்ன, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வர்றது என்ன, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா நாம போடுற திட்டம் எதுவும் நடக்காதே அப்படின்னு சொல்லி China வை மூக்குல வரல வச்சு பாக்குது. அந்த அளவுக்கு India வந்து தெல்ல தெளிவாக இருக்காங்க. என்ன ஆனாலும் இலங்கை வந்து China எப்படி ஆட்டி படைச்சிச்சோ அந்த சமயத்துல இலங்கை விட்டு கொடுக்காம India உதவி செஞ்சாங்க. அதே போல என்ன ஆனாலும் மாலத்தீவுக்கு நாம உதவி செய்வோம், மாலத்தீவுக்கு நாம இருப்போம் அப்படிங்கிற ரீதியில ஒவ்வொரு முறையும் மாலத்தீவை பார்த்துக்கலாம், விட்டு பிடிக்கலாம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு மாலத்தீவுக்கு உதவி செஞ்சு India வந்து யார் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு வர்றாங்க. இது தொடரும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. ஆட்சிகள் மாறலாம், ஆனால் அங்கே இருக்கும் மக்கள் மாற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு India வந்து மாலத்தீவுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India மற்றும் சீன தேசிய எல்லையை ஒட்டியுள்ள இந்திய எல்லையோர கிராம பகுதிகளை சாலை மார்க்கமாக இணைக்கும் வகையில துடிப்பான கிராமங்கள் திட்டம், அதாவது வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டம் மூலமாக சாலை கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. இதுக்காக ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அரசு செலவு செய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. கடந்த அஞ்சு மாச காலத்துல சுமார் நூத்தி பதிமூணு சாலைகளை அமைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி வழங்கியிருக்காங்க. அதன்படி அருணாச்சல பிரதேசத்துல நூத்தி அஞ்சும், உத்தரகாண்ட்ல அஞ்சு, சிக்கிம்ல வந்து மூணு சாலைகள் வந்து அமைக்கப்பட இருக்கு.
இதன் மூலம் சீன எல்லையை ஒட்டியுள்ள இந்திய கிராம பகுதிகளுக்கான சாலை வசதிகள் மேம்படுத்தப்படும். சீனாவை ஒட்டி அமைஞ்சிருக்கும் சுமார் நூத்தி அறுபத்தி ஒன்பது கிராமங்களுக்கு முறையான சாலை வசதி இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கும் பித்ரோகார் மாவட்டத்தில் நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் செலவுல சுமார் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகள் அமைக்கப்பட இருக்கு. இதுல ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரெண்டு புள்ளி ஏழு கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கட்டுமான பணிகளுக்கு அப்புறம் அதனை மாநில அரசு பராமரிக்க வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே போல சிக்கிம்ல பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் சாலை மற்றும் முன்னூத்தி ஐம்பது மீட்டர் இரும்பு பாலம் அப்படின்னு தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் செலவுல கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. இந்த பணிகளுக்காக ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஆகும் செலவு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு கோடி ரூபாய். இது மத்திய அமைச்சகத்துடைய அனுமதி கடிதத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துடிப்பான கிராமங்கள் திட்டத்துக்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை வழங்கியிருந்தாங்க. இதன் மூலமாக அருணாச்சல், ஹிமாச்சல், சிக்கிம், உத்தரகாண்ட் மற்றும் லடாக் உள்ளிட்ட பகுதிகள் பலன் பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. எல்லையோர கிராமங்களில் வசிக்கும் மக்களின் இடம்பெயர்வை தடுக்கும் வகையில இந்த திட்டம் அமலுக்கு வந்திருக்கு. முதல் கட்டமாக அருணாச்சல்ல சுமார் அறுபத்தெட்டு சதவீத கிராமங்கள்லையும் மற்ற பகுதிகளில் சுமார் இருநூத்தி ஏழு கிராமங்கள்லையும் பணிகள் தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கான பட்ஜெட் நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய். அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சாலை பணிகளுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட இருக்கு. India தன்னுடைய வடக்கு எல்லையில சீனா கூட மூன்று பெரிய பகுதிகளில் நில எல்லைகளை பகிர்ந்து கொள்ளுது. நேபாளம், சிக்கிம், பூட்டான் ஆகிய பகுதிகளை ஒட்டிய எல்லை பகுதிகள் தான் எப்போதும் இரு தரப்புக்கும் இடையில பூசலுக்கும் மோதலுக்கும் காரணங்களாக இருக்கு. அருணாச்சல பிரதேசம் தங்களுடைய பகுதி அப்படின்னு சீனாவுடைய கூற்றை வந்து தொடர்ந்து மறுத்துட்டு வர்றாங்க India. அருணாச்சல பிரதேசம் வந்து எப்போதும் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க. மேலும் அந்த பகுதிகளுக்கு பெயரிடுவது யதார்த்தத்துல எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க India. அதனால சீனா வந்து என்னதான் மயிலை மயிலைன்னு இறகு போடு அப்படின்னாலும் அருணாச்சல பிரதேசம் வந்து எங்களுடையதான் அப்படின்னு India தெல்ல தெளிவாக இருக்காங்க. சீனா என்னதான் கூவுனாலும் ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னும், இது பழைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்த அரசு இல்லை, இப்போ நாங்கள் மாறிட்டோம், இப்போ இருக்கும் அரசை பார்த்து நீங்க பயந்துதான் ஆகணும் அப்படிங்கிற விதமாக India வந்து சொல்லிட்டு வர்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேசியிருக்கிறது எப்படி இருந்தது, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.